என் பெயர் சி. செல்லப்பாண்டி. நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் முட்டை வியாபாரம் செய்து வருகிறேன். அனைத்து முட்டை வியாபாரிகளுக்கும் அனைத்து பண்ணையாளர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். நாமக்கல், அதாவது முட்டையின் இந்தியாவிலே முட்டையின் தலைநகரம் அப்படின்னு நாமக்கல்ல சொல்றாங்க. முட்டை வியாபாரியாக எனக்கு சில விளக்கங்கள் இந்த இடத்துல கொடுக்க வேண்டியதாக இருக்கு. நாமக்கல்ல உற்பத்தி பண்ற அந்த முட்டை யாருக்கு? அடுத்து முட்டை வியாபாரியாக நாமக்கல்ல முட்டை விலை நிர்ணயம் செய்யறாங்க. விலை அதிகரிச்சாலும் சரி, விலை குறைந்தாலும் சரி, அனைத்துமே முட்டை வியாபாரிகளின் தலையின் மேலதான் விழுகுது, சுமையா விழுகுது. கையிருப்பு முட்டை, டீசலு, முட்டை ஏத்து கூலி, அத்தனை சுமைகளும் முட்டை வியாபாரிகளின் தோள் மேலதான் விழுகுது. இது அனைத்து முட்டை வியாபாரிகளுக்கும் தெரியும். விலை கூடினாலும் எங்களுக்கு தான் நஷ்டம், குறைஞ்சாலும் எங்களுக்கு தான் நஷ்டம். ஸோ கொரோனாவுக்கு முன், கொரோனாவுக்கு பின் அப்படின்னு முட்டை வியாபாரத்தை பிரிக்கலாம். கொரோனாவுக்கு பின்னாடி முட்டை வியாபாரிகள், அனைத்து முட்டை வியாபாரிகளையும் பண்ணையாளர்கள் கேட்கலாம், பொதுமக்களும் கேட்டுக்கலாம். எந்த ஒரு முட்டை வியாபாரியும் சந்தோஷமா, லாபகரமாக, நிம்மதியாக முட்டை வியாபாரம் செய்யறமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த கேள்விக்கு சரியான பதில் இல்லை அப்படின்னு தான் எல்லா முட்டை வியாபாரியும் சொல்லுவாங்க. நீங்க தாராளமா கேட்டுக்கலாம். அடுத்து இந்த பிரச்சனையை நான் அதிகமா ஃபேஸ் பண்ணியிருக்கேன். முட்டை வியாபாரத்துல கொரோனாவுக்கு பின்னாடி ரொம்ப நலிஞ்சு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில போய் மீண்டு எழுந்து வந்துதான் இந்த முட்டை வியாபாரத்தை பண்றேன். ஸோ முட்டை வியாபாரியா நாம் பட்ட கஷ்டங்கள் எந்த ஒரு முட்டை வியாபாரியும் படக்கூடாதுன்னு ஒரு திட்டம் திட்டுறேன். அதாவது நாமக்கல்ல பண்ணக்காரவங்க அசோசியேஷன் இருக்கு, ட்ரேட் அசோசியேஷன், நிறைய அசோசியேஷன் இருக்கு பண்ணையாளர்களுக்குன்னு. வியாபாரிகளுக்குன்னு எந்த ஒரு நிலையான அசோசியேஷனும் இல்லை. ஸோ தமிழ்நாடு அளவுல ஒரு வியாபாரிகள் சங்கம்னு உருவாக்கணும்னு முடிவெடுத்து நண்பர்கள் முட்டை வியாபாரிகள் பேசும்போது தமிழ்நாடு அளவுல ஒருங்கிணைக்கிறது ரொம்ப சிரமம். நான் வாழும் என் தென் மாவட்டங்கள்ல இருக்கிற அனைத்து முட்டை வியாபாரிகளும் ஒருங்கிணைப்போம்னு முடிவெடுத்து ஆடி 18க்கு தேனியில முதல் கூட்டம் போடுறோம். தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் நலச்சங்கம்னு உருவாக்கி ஒரு கூட்டம் போடுறோம். அன்னைக்கு ஆரம்பிச்ச கூட்டம் இன்று வரைக்கும் தென் மாவட்டம் 10 மாவட்டங்களையும் கூட்டம் போட்டாச்சு. மொத்தம் 23 கூட்டம் போட்டிருக்கோம். 9 பிரஸ் மீட் நடந்திருக்கு.
இந்த கூட்டம் எதுக்குன்னா வியாபாரிகளை ஒருங்கிணைக்கிறோம். ஏன் ஒருங்கிணைக்கிறோம்னா, எங்களுடைய குரல் பண்ணையாளர்களுக்கும் தமிழக அரசுகளுக்கும் கேட்கணும் அப்படின்னு குரல் எழுப்புறோம். இந்த குரல் எதுக்குன்னா, வியாபாரிகளுடைய கஷ்டத்தை பண்ணையாளர்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் தெரிவிக்கிறதுக்காக வேண்டி, எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி, இந்த சங்கம் உருவாக்குறதுக்காக வேண்டி முயற்சி எடுத்தோம். முயற்சி எடுத்துட்டு இருக்கோம். அதை வெற்றிகரமா உருவாக்கிடுவோம், அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. இப்ப கடந்த செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் தென் மாவட்ட முட்டையாளர் சங்கத்தின் சார்பாக திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் கூட்டம் போட்டோம். இந்த கூட்டத்துல எனக்கு நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் எழுது. அதாவது 10வது மாசம், 11வது மாசம், 12வது மாசம் கடந்த 3 ஆண்டுகளாக முட்டையின் விலை உச்சத்துக்கு போகுது. ஏன் உச்சத்துக்கு போகுதுன்னு எனக்குள்ள ஒரு கேள்வி, சந்தேகம். இதுல நிறைய சந்தேகங்கள்ல நான் இந்த பிரஸ் மீட்ல கேட்டிருக்கேன். என்ன சந்தேகம்னா, முட்டை விலை போன மாசம் 5 ரூபா இருந்தது, இந்த மாசம் 6 ரூபா வந்துருச்சு. 1 ரூபா விலை கூட்டியிருக்காங்க. இது எனக்கு சந்தேகம் எழுப்புது. அதுவும் 10, 11, 12 இந்த 3 மாசங்களா தான் விலை உச்சத்தை தொடுது. ஏன் தொடுது? இந்த 3 மாதங்கள்ல ஏதோ ஒரு மாதத்துல சத்துணவு டெண்டர் கொடுக்குறாங்க. சோ அதனால இந்த விலை உயர்வு வருதோ, இது ஒரு எனக்குள்ள ஒரு சந்தேகம். இரண்டாவது, இது குளிர்காலம். இந்த குளிர்காலத்துல அதிகமா டெல்லிகளுக்கு, வட மாநிலங்களுக்கு முட்டை நாமக்கல்ல இருந்து போகுது. அதனால விலை கூட்டுறாங்க. இது ஒரு காரணமா இருக்குமோ? இங்க உள்ளூர் தேவையே இல்லை, இங்க எங்களுக்கே முட்டை தேவைப்படுது இல்லைங்களா? இந்த ஒரு 20 நாளாக முட்டை தேவை அதிகமா இருக்கு. தேவைக்கே இங்க முட்டை இல்லை. நாமக்கல்ல உற்பத்தி பண்ற முட்டை எங்களுக்கு கொடுக்காம வெளியில ஏற்றுமதி பண்றாங்கன்னு எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம். இங்க முட்டை சரியா கிடைக்கல, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது, வெளி மாநிலங்களுக்கு ஏற்றுமதி ஆகுது. இதை யாரு கேட்கறது? இதை கேட்கிறேன். யாரு? பிரஸின் வாயிலாக நான் ஒரு சக வியாபாரியாகவும் சக மனிதனாகவும் பண்ணையாளர்கள்ட்ட கேள்வி கேட்கிறேங்க. நான் கேட்ட கேள்வியில ஏதாவது தவறு இருக்கு அப்படின்னா அந்த தவறை அவங்க சுட்டி காமிச்சிருக்கணும். எனக்கு புரிதல் இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. இது ட்ரேடுன்றாங்க, 3 ரூபா இருக்கும்போது நீ ஏன் கேட்கலன்றாங்க, 6 ரூபா வரும்போது ஏன் கேட்கிறேன்றாங்க, இது ட்ரேடுங்கன்றாங்க, உணவுப் பொருள்ன்றாங்க. நிறைய சந்தேகங்கள் எழுது இல்லைங்களா? இதுக்கு ஒன்றும் விளக்கம் கொடுக்கணும் பண்ணக்காரவங்க. எனக்கு இல்லை விளக்கம் கொடுக்கலைனாலும் சாதாரண சராசரி மனிதனா நான் கேட்ட கேள்விக்காவது விளக்கம் கொடுக்கணுங்களா? இதுக்கு சரியான முடிவு என்னன்னா, நான் கேட்ட கேள்விகளுக்கு ஒன்றும் விளக்கம் கொடுக்கணும். இல்ல நான் கேட்ட கேள்வி தப்புனா அந்த தப்ப புரிதல் வெளியே கொடுக்கணும் பண்ணக்காரவங்க. இவர் இப்படி கேட்டிருக்காருங்க, இது தவறா இருக்குங்க, இது இந்த மாதிரி எல்லாம் நடக்குதுங்கன்னு எனக்கு புரிய வச்சிருக்கணும், இல்ல சராசரி மக்களுக்காவது புரிய வச்சிருக்கான். இந்த நடவடிக்கைக்கு போகாம நாமக்கல் பண்ணக்காரவங்க எல்லாம் ஒருங்கிணைந்து அவங்க சங்கத்தை கூட்டுறாங்க. கூட்டி 20ஆம் தேதி மாலை 5 மணி அளவுக்கு ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்துல எழுதப்படாத தீர்மானம் ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த தீர்மானம் என்னன்னா, செல்லப்பாண்டின்ற தனி நபருக்கு பிசிஎஸ் நிறுவனத்துக்கு எந்த ஒரு பண்ணக்காரவங்களும் ட்ரேடரும் முட்டை கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு தீர்மானம் போடுறாங்க. ரெண்டாவது, இன்று 22ஆம் தேதி ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க காலையில. அந்த கூட்டத்துல தென் மாநிலத்துல இருக்கிற முட்டை வியாபாரிகள் கஷ்டத்துல இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு, அது கஷ்டத்துல இல்ல, தென் மாவட்டத்துல இருக்கிற வியாபாரிகள் கூப்பிட்டு நம்ம ஒரு கூட்டம் போடுவோம், இது சம்பந்தமா பேசுறதுக்கு இன்று காலை 11 மணி அளவுல ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. இந்த கூட்டம் எதுக்குன்னா, நான் பேசின கருத்து, நான் கேட்ட கேள்விகள், எனக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள் அனைத்தும் தனிப்பட்ட அவருடைய சுயநலத்துக்காண்டி இதை வெளியில கொண்டு வராருன்னு என் சக வியாபாரிகளை கூப்பிட்டு பேசுறதாக ஒரு தகவல் எனக்கு வந்திருக்குங்க. இன்று காலையில எனக்கு சராசரியா ரெகுலரா கொடுக்குற பண்ணையாளர்கள் எனக்கு முட்டை கொடுக்கல. நேற்று வரைக்கும் நான் வெயிட் பண்ணேன், அப்படி நடக்காது அப்படின்னு. இன்று காலையில உறுதியான தகவலா எனக்கு கொடுக்குற பண்ணக்காரர் முட்டை இல்லைங்க அப்படின்னு ஒரு தகவலை கொடுத்துட்டாரு. செவ்வாய்க்கிழமையில இருந்து எனக்கு ரொம்ப அழுத்தம் வருது, நான் நட்பு ரீதியா கொடுத்துட்டு இருந்தேன், இனி நானும் அந்த சங்கத்துல இருக்கேன், சோ நான் என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு நேரடியாக தகவல் கொடுத்துட்டாரு. நான் கேட்ட கேள்விக்கு தனி மனித தாக்குதல் நடக்குது. வியாபாரியா என்ன பிளான், அதாவது பிளாக் பண்றாங்க, நான் ஏத்துக்கிறேன், சரிங்களா? ஆனா நான் பிஇ படிச்சிருக்கேன், என்ன எனக்கு நிறைய தொழில் தெரியும், எனக்கு ஒரு மிச்சர் கம்பெனி இருக்கு, நான் பொழப்பு பொழைக்கணும்னா 1000 தொழில் இருக்கு, நான் பொழைச்சிக்கிருவேன், மாட்டுக்கிறதே கிடையாது. இந்த அடக்குமுறைக்கெல்லாம் செல்லப்பாண்டி அடங்கி போக மாட்டான். என்ன அடக்க வேணாம், நான் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் கொடுங்க, இல்ல விளக்கம் கொடுங்க, எனக்கு புரிதல் இல்ல, எனக்கு புரிய வைங்க. இந்த கேள்வி மக்கள்கிட்ட இருக்குல்ல, போன மாசம் 5 ரூபா, இந்த மாசம் 6 ரூபானா இந்த கேள்வி மக்கள்கிட்ட வரும் இல்லையா? இது எங்க ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரே அசைவ பொருள் முட்டை தாங்க. ஏழைகளுடைய ஒரே ஒரு அசைவ பொருள், ஈஸியா கிடைக்கக்கூடிய அசைவ பொருள் முட்டை. இந்த 1 ரூபா கூடுச்சுன்னா ஏழைகளுக்கு 8 ரூபாய் ஆயிரும். அங்க எங்க சில்லறையில வந்து முட்டை வாங்குறவங்க 10 முட்டை கொடுங்க, 20 முட்டை கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. 50 ரூபாய்க்கு கொடுங்க, 100 ரூபாய்க்கு கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. 50 ரூபாய்க்கு போனோம், 10 முட்டை கொடுத்த இடத்துல இன்னைக்கு 5 முட்டை 6 முட்டைன்னு தான் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு. இது ஏழை மக்களுடைய கேள்வியா இருக்குங்க. 5 ரூபா வித்த முட்டை ஏன் இன்னைக்கு 8 ரூபா விக்குது அப்படின்னு ஏழை மக்கள் கேட்கிற கேள்விக்காவது நீங்க விளக்கம் கொடுங்க. அதுவும் விளக்கம் கொடுக்காம ஏங்க இது சர்வாதிகாரமா இருக்குங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் கொடுக்காம விளக்கம் கொடுக்காம சர்வாதிகாரமாக முடிவெடுக்கிறாங்க. இந்த அதிகாரம் பணக்காரங்களுக்கு யாரு கொடுத்தது? இது என்னுடைய கேள்வி. அடுத்து இது எனக்கு வரட்டுங்க, நான் ஏத்துக்கிறேங்க. இது எனக்கு வந்தது, நாளைக்கு இருக்கிற என்னுடைய இணைந்த அனைவரும் இந்த கேள்வியை கேட்டாங்கன்னா அப்ப தென் மாவட்டங்களுக்கே முட்டை கொடுக்க மாட்டீங்களா? எல்லா அடுத்தடுத்து வியாபாரிகள் கேட்க போறாங்கல்ல. நான் கேட்டுட்டே என்ன பிளாக் ஏன்னா முட்டை செல்லப்பாடிக்கு முட்டை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அடுத்து என்ன மாதிரி இருக்கிற வியாபாரிகள் கேட்க போறாங்க, அவங்களுக்கு முட்டை இல்லைன்றீங்களா? ஏங்க இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுங்க. ஏங்க வியாபாரிகள் கஷ்டத்துக்கு தீர்வு கொடுங்க. இந்த தீர்வு தாங்க கேட்கிறான். எந்தெந்த வழியில கேட்க முடியுமோ அந்தந்த வழியில கேட்கிறான். வியாபாரிகளுக்கு தென் மாவட்டம் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை முட்டை வியாபாரிகளுக்கும் பண்ணக்காரவங்க ஒரு நல்லதை செஞ்சு கொடுங்கன்னு இதன் வாயிலா கேட்டுக்கிறீங்க. ஏங்க இது என் கஷ்டம் என்னோட போகட்டும், எனக்கு முட்டை கொடுக்க கூடாதுன்னு பேக் பண்ணுங்க, பிளான் பண்ணுங்க, என்ன செய்யுங்க, நான் ஏத்துக்கிறேங்க. எனக்கு இதுதான் தொழில் இல்லை. ஆனா 40 வருஷ தொழில் முட்டை கடையில முட்டை வியாபாரத்துல எந்த ஒரு முட்டை வியாபாரியும் சம்பாரிச்சதா சரித்திரமே இல்லை. இந்த ஒரு 10 ஆண்டு காலாக எல்லாரும் சொத்தை வித்துட்டு தான் போயிட்டு இருக்கான் முட்டை வியாபாரி. எந்த முட்டை வியாபாரியும் கேட்டுக்கங்க, சொத்தை விற்கிறான், கடன் வாங்குறான், லோன் வாங்குறான், அன்றாடு முட்டைக்கு பணம் கட்ட முடியாம இருக்கான். இதுதான் முட்டை வியாபாரியின் இன்றைய நிலைமை. எந்த ஒரு முட்டை வியாபாரிட்டையும் கேட்டுக்கங்க, இப்போதைக்கு முட்டை வியாபாரி ரொம்ப நலிஞ்சு போயிட்டான். எல்லாம் கத்தி கூப்பாட்டு போடுறான். எங்க கூப்பாடு உங்களுக்கு கேட்கல, ஆனா உங்களுக்கு ஒண்ணு அப்படின்னோடனே நீங்க சங்கத்தை கூட்டுறீங்க. ஆனா முட்டை 3 ரூபா போகும்போது, 3000 ரூபா போகும்போது இதே NECCA பணக்காரங்க பூரா பூட்டினாங்களா இல்லையா? தகவல் என்கிட்ட இருக்குங்க, எல்லா வியாபாரிகிட்ட இருக்கு. எங்க உங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க NECCA பூட்டுறீங்க, ரேட் வைக்க கூடாதுன்றீங்க. உங்களுக்குள்ளே நேப்பான்னு ஒண்ணு இருக்கு, நெக்குன்னு ஒண்ணு இருக்கு. உங்களுக்குள்ள பிரச்சனை நீங்களே மல்கட்டும் போது இது எங்களுக்கு வரும்போது இதை கேள்வி கேட்க இங்க யாருக்குமே, ஆனா எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும்ல, அச்சம் இருக்கும்ல. நமக்கு இல்ல, இப்ப என்ன பேன் பண்ணிட்டீங்க, நான் எனக்கு சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கு. மற்ற வியாபாரிகளுக்கு சமாளிக்கக்கூடிய வியாபாரிகள் அத்தனை பேரும் உங்களை கேள்வி கேட்டாங்கன்னா நீ தென் மாவட்டத்துக்கு முட்டை இல்லைன்றீங்களா? இதுக்கு சரியான விளக்கம் வேணும்.